Hello students, good morning. Welcome back to Venkatesan Maths Academy. This is tenth Mathematics, Chapter three Algebra, Exercise three point two, question number one. Find the G C D of the given polynomials. இதில் நம்ம பார்க்க போகிறது செகண்ட் கொஸ்டின். இதற்கு முந்தைய வீடியோவில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க அதையும் பார்த்துட்டு வந்து இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எளிமையாக புரியும். ஓகேயா? இப்போ நம்ம கொஸ்டின்குள்ளே போகலாமா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இங்கே ரெண்டு பாலினாமியல் கொடுத்துருக்காங்க. இதற்கு ஃபர்ஸ்ட் நேம் கொடுத்து ஸ்டாண்டர்ட் ஃபார்ம்னு எழுதிக்கலாம். First one, let p of x equal to x power four plus zero x cube plus zero x square plus zero x minus one and q of x equal to x cube minus eleven x square plus x minus eleven. இப்போ ரெண்டு பாலினாமியலை கம்பேர் பண்ணீங்கன்னா இது வந்து ஃபோர்த் டிகிரி பாலினாமியல், இது cubic polynomial. So p of x is greater than q of x. இப்போ என்ன செய்யணும்? இப்போ நம்ம லாங் டிவிஷன்லாம் ஜிசிடி ஃபைண்ட் பண்ண போகிறோம். அப்போ இதை டிவைடண்ட்டாகவும் இதை டிவைசராகவும் எடுத்துக்கலாமா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இது போல் லாங் டிவிஷனில் நம்ம ஒர்க் பண்ணும் பொழுது என்ன செய்யணும்? இந்த ஃபஸ்ட் டேர்மை கேன்சல் பண்ணுற மாதிரி எழுதணும். ஓகேயா? அப்போ என்ன செய்யுங்க, இந்த ஃபஸ்ட் டேர்மை இந்த ஃபஸ்ட் டேர்மோட கம்பேர் பண்ணிங்கன்னா இது எக்ஸ் பவர் ஃபோர், இது எக்ஸ் கியூப். அப்போ எக்ஸ் கியூபை எக்ஸால் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? எக்ஸ் பவர் ஃபோர் கிடைக்கும். So x into x cube equal to x power four minus eleven x square into x equal to minus eleven x cube plus x into x equal to plus x square minus eleven into x equal to minus eleven x. இப்போ சைன் மாற்றுங்க, இது மைனஸ், இது ப்ளஸ், இது மைனஸ், இது ப்ளஸ் ஆகிடும். ஸோ எக்ஸ் பவர் ஃபோரில் எக்ஸ் பவர் ஃபோர் மைனஸ் பண்ணிங்கன்னா கேன்சல் ஆகிடும். இப்போ இது வந்து ஜீரோ எக்ஸ் கியூப் தான், அதுக்கு வேல்யூ இல்லை. அப்போ இது வந்து ப்ளஸ் லெவன் எக்ஸ் கியூப், அதை எழுதிக்கங்க. அதே போல் இது வந்து மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர், இது plus eleven x, this is minus one. Okay, one second திருப்பி செக் பண்ணிங்கன்னா இது லெவன் எக்ஸ் கியூப், இது x cube. So eleven x cube வரணும்னா இது என்ன செய்யணும்? ப்ளஸ் லெவனால் மல்டிப்ளை பண்ணுங்கள். Eleven into x cube, eleven x cube, eleven elevens are hundred and twenty one, plus into minus minus hundred and twenty one x square, eleven into x plus eleven x, eleven elevens are plus into minus minus hundred and twenty one. இப்போ சைன் மாற்றுங்க, மைனஸ் ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ்.
இப்போ இது கேன்சல் ஆகிடும். அதே போல் இது ப்ளஸ் லெவன் எக்ஸ், இது மைனஸ் லெவன் எக்ஸ், இதுவும் கேன்சல் ஆகிடும். So hundred and twenty one x ஸ்கொயர்லேருந்து one X ஸ்கொயரை மைனஸ் பண்ணிங்கன்னா hundred and twenty x square. அதே போல் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஒனில் ஒன்னை மைனஸ் பண்ணால் ப்ளஸ் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி. இப்போ இதில் common divisor hundred and twenty, அதை வெளியே எடுத்துருங்க. Hundred and twenty into x square plus one, it is called remainder, but it is not equal to zero. இப்போ நமக்கு remainder not equal to zero வந்துருச்சு இல்லையா? இப்போ என்ன செய்யணும்? இந்த ரிமைண்டரையும் இந்த டிவைசரையும் கம்பேர் பண்ணுங்க. ஏன்னா இது ஒரு சக்சசிவ் டிவிஷன், ரைட்டா? இது குவாட்ரடிக் பாலினாமியல், இது கியூபிக் பாலினாமியல். அப்போ என்ன செய்யணும்? இதை டிவைசராக எடுத்துக்கணும். எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று வெளியே எழுதிக்கங்க. அதே போல் x cube minus eleven x square plus x minus லெவனை உள்ளிருக்க எழுதி ஒன் செகண்ட் திருப்பி டிவைட் பண்ணலாம். இது எக்ஸ் கியூப், இது எக்ஸ் ஸ்கொயர். ஸோ எக்ஸால் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா x into x square equal to x cube. அடுத்ததாக ஒன்னால் எக்ஸை இன்ட்டு பண்ணுறப்ப என்ன கிடைக்கும்? One into x equal to x. But என்ன செய்யணும்? அதோட லைக் டேர்ம் எங்கே இருக்கோ அதுக்கு நேராக எழுதணும். அல்லது நம்ம என்ன பண்ணணும்? இந்த ஸ்டாண்டர்ட் ஃபார்ம் எழுதிக்கணும். X square plus zero x plus one எழுதிக்கணும். ஓகேயா? இப்போ சைன் மாற்றுங்க. இதுவும் மைனஸ் ஆகிடும், இதுவும் மைனஸ் ஆகிடும். இது ப்ளஸ் எக்ஸ் கியூப், இது மைனஸ் எக்ஸ் கியூப், இதுவும் கேன்சல் ஆகிடும். அதே போல் இது ப்ளஸ் எக்ஸ், இது மைனஸ் எக்ஸ், இதுவும் கேன்சல் ஆகிடும். இப்போ என்ன செய்யணும்? இந்த மைனஸ் லெவன் எக்ஸ் ஸ்கொயரையும் மைனஸ் லெவனையும் எழுதிக்கங்க. ஒன் செகண்ட் செக் பண்ணுங்கள். இது ஒன் எக்ஸ் ஸ்கொயர், இது மைனஸ் லெவன் எக்ஸ் ஸ்கொயர். அப்போ என்ன செய்யுங்க? மைனஸ் லெவனால் மல்டிப்ளை பண்ணுங்கள். Minus eleven into x square minus eleven x square plus into minus minus eleven ones are eleven. இப்போ சைன் மாற்றினீங்கன்னா இது ப்ளஸ்ஸு, இதுவும் ப்ளஸ்ஸு, கேன்சல் ஆகி ரிமைண்டர் என்ன கிடைக்கும்? ஜீரோ. ஸோ எந்த டிவைசருக்கு ரிமைண்டர் ஜீரோ கிடைக்குதோ it is called G C D of the given polynomials. Therefore G C D of x power four minus one comma x cube minus eleven x square plus x minus eleven equal to x square plus one. That's all. Okay students, இந்த சம் எப்படி ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்தீங்க. இது எளிமையாக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். புரிஞ்சிருக்கா நீங்களும் இதே போல் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிவிடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றொரு முக்கியமான வினாவோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, bye.